அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இந்த ஜியோ பாலிடிக்ஸ் இரண்டு பார்ட்டாக பிரிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம உக்ரைனை பற்றி பார்க்க போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம இஸ்ரேலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இரண்டு பார்ட்டில் ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் உக்ரைனை பற்றி. ஆனால் பெரிய அளவுக்கான சம்பவம், குறிப்பாக நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் இருக்கு இல்லையா, அதை சம்பந்தப்பட்ட தகர்த்த நாடுகளே இப்போ வந்து டெண்டர் கொடுத்துருக்காங்க. ஏன் அமெரிக்கா இது பண்ணக்கூடாது, நம்ம பண்ணலாமே அப்படின்ற மாதிரி அந்த ப்ராஜெக்ட் அமெரிக்கா கையில் எடுத்திருக்காங்களாம். இதை விட வேற எதுவும் இல்லைங்க ஐரோப்பாவுக்கு. அதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேச போகிறோம், நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை பற்றி. அடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்க போகுதோ, அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள், குறிப்பாக முன்பு வடகொரியா வீரர்கள் அனுப்பிச்சாங்கல்ல, அடுத்து இப்போ எமினி ஹவுதிகள் வீரர்களை அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி அரசல் புரசலாக செய்தி வருது. அடுத்து என்ன நடக்க போதோ தெரியல. அங்கே இருக்கக்கூடிய பரபரப்பான சம்பவங்கள். அதை தாண்டி இன்று இஸ்ரேல் டெலவியூவில் பெரிய தாக்குதல், இதுவரை இல்லாத தாக்குதலை ஹெஸ்புல்லா கையில் எடுத்திருக்கிறது. அமைதிக்கான பேச்சுவார்த்தை ஹெஸ்புல்லாவோட ஆயுதங்கள் முடுக்கிவிட்டது. ஆல்மோஸ்ட் நாங்கள் நெருங்கிட்டோம்னு சொல்லப்பட்ட இஸ்ரேலுக்கு இன்னைக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஃபைனலாக நம்ம பாகிஸ்தானிகளோட முடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தயாரா? இன்று நீங்கள் எதையும் தாங்கும் இதயமாக இருப்பீர்கள் என்று எதிர்பார்க்குறேன் நான். ஏன்னா சம்பவம் அது மாதிரி இருக்கு, தயாராக இருந்துக்கோங்க. வீடியோவில் போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் சம்பவமே ஒரு சிறப்பான சம்பவத்தோட ஆரம்பிச்சிடலாமா? இந்த புகைப்படங்கள்லாம் உங்களுக்கு பார்த்தோன்னே ஒன்று தோணும். இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண் சோல்ஜர்ஸ், இவங்கெல்லாம் யார் அப்படின்னா பின்லாந்தை சேர்ந்தவங்க. இவங்களாம் உமன் ட்ரைனிஸ். எதற்காக பெரிய அளவுக்கான ஒரு ட்ரைனிங்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் வரக்கூடிய காலங்களில் ரஷ்யா எப்போனாலும் உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்திடும். அதனால் அதை முறியடிப்பது எப்படி, போர்க்காலங்களில் எப்படி உதவி செய்வது, பக்கத்தில் சப்போஸ் யாருக்காவது என்ன மாதிரியான உதவிகள், எப்படியெல்லாம் நம்ம போர்க்களத்தில் செயல்படுவது, அது போன்ற பிரத்யோக பயிற்சிகளை வந்து பின்லாந்து எடுத்துட்டு இருக்காங்களாம். இதை பார்த்தோன்னே எனக்கு ஒன்று தோணுச்சுங்க. பின்லாந்து வந்து வேர்ல்டுலேயே ஒரு ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி, ரொம்ப சந்தோஷமா ஜெகஜோதியா இருந்த நாடு வந்து பின்லாந்து. அவ்வளோ ஒரு சந்தோஷமான நாடு, ஹாப்பியஸ்ட் நாடு. இன்னைக்கு பாருங்க, எங்க இருந்த நாடு போய் நேட்டோ கூட சேர்ந்தாங்க. ஒரே எனி டைம் வந்து பதற்றமாவே இருப்பாங்க போல. இதே பின்லாந்து தான், பின்லாந்து ஸ்வீடனும் கொஞ்ச நாளைக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அணு ஆயுத தாக்குதல் நிகழ்த்தினா நம்மளாம் எப்படிலாம் தப்பிப்பதுன்னு போடுற பேம்ப்ளெட்லாம் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலை நடத்திட்டு அடுத்தது இப்படி ஒரு சூழ்நிலை வைத்திருக்காங்க. இதெல்லாம் எதுக்குங்க? எதுக்கு? நேட்டோ நாடுகிட்ட இணைஞ்சிட்டாவே இப்படி மிரட்டி அவங்க அடிச்சிடுவாங்க, முடிச்சிடுவாங்க, ஒடிச்சிடுவாங்கன்னு சொல்லி சொல்லியே ஆயுதங்களை சேல்ஸ் பண்றதுக்கான ஒரு டாக்டிக்ஸ். வேற என்ன போயிட்டு அங்க நடக்க போகுது? அப்படியே இப்ப நாளைக்கே இப்ப ரஷ்யா உள்ள நுழைஞ்சு பின்லாந்தை பிடி பிடின்னு பிடிக்கிற மாதிரிதான் அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள். எந்த சந்தோஷமான நாடாக இருந்தாலும் சரி, நேட்டோ கூட சேர்ந்துட்டீங்க அப்படின்னா போர்வையை போத்திக்கிட்டு எந்த நேரத்துல இப்படி எட்டி பார்க்க வேண்டியதான். இப்ப தாக்கல் நடத்திடுவாங்களா, அப்ப தாக்கல் நடத்திடுவாங்களா, ஒரு கிரியேஷனு, அதாவது ஒரு பதற்றத்தை கிரியேட் பண்ணிடுவாங்க. அது எப்பவுமே நடக்கிற சூழ்நிலையாகி போச்சு. அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை போயிடலாம். நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன்னா நீங்க இப்ப பாக்குறீங்க இல்லையா, இந்த பைப் லைன் ரஷ்யாவிலிருந்து வருதுங்க. இரண்டு பைப் லைன், ஒன்று வந்து நார்ட் ஸ்ட்ரீம், இன்னொன்று வந்து நார்ட் ஸ்ட்ரீம் 2 பைப் லைனு. 2022ல சமூக விரோதிகளால் அது வந்து தகர்க்கப்படுகிறது. அந்த சமூக விரோதிகள் யார் என்று உலகம் அறிந்த விஷயம், அது எல்லாத்துக்குமே தெரியும். சமீபத்துல ஜெர்மனி கூட ஒரு வாரண்ட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. குறிப்பா இதற்குன்னே பிரத்யேகமா ட்ரைனிங் எடுத்த நபர் வந்து உக்ரைன்ல இருக்காங்க, போலந்தினுடைய உதவியோட உக்ரைன்ல இருக்காங்கன்ற ஒரு அரசு வாரண்ட்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அமைதியாயிட்டாங்க. அவங்க அமெரிக்காவோட லிங்க் வச்சுதான் தகர்த்தாங்க. இது உலகம் அறிந்த விஷயம். இன்று என்ன பண்ணியிருக்காங்க, லிஞ்ச் ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து பர்டிகுலரா இரண்டு நிறுவனம் வந்து அமெரிக்கா கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்களாம். ஒரு 11 பில்லியன் ஒருத்தருடைய அந்த ப்ராஜெக்டை ஏன் நம்ம விடணும், ஏன்னா ஐரோப்பா வந்து நாளுக்கு நாள் அவருடைய கேஸ் அண்ட் ஆயிலோட தேவை அதிகமா இருக்கு. பாவம் அவங்க சுத்தி சுத்தி எல்லா நாடுகிட்டையும் கெஞ்சிட்டு இருக்காங்க. நம்மளும் அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ண முடியல, நம்ம வந்து அங்கிருந்து கொண்டு வரோம். அது இல்லாம நம்ம நார்வேவாலையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியல. அதனால நம்ம ஏன் அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை முழுமையா நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடலாம், நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இப்ப கேஸ் புரோம் மாதிரி நம்ம அமெரிக்க நிறுவனங்கள் செயல்பட்டு நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி அதுக்கப்புறம் நம்ம ஐரோப்பாவை கொடுத்துக்கலாம், அது வந்து பொருளாதார தடைக்கு வராது அப்படின்ற ஒரு திட்டத்துல இறங்கி இருக்கிறாங்களாம். என்ன இப்ப ஜனவரிக்கு அப்புறம் மறுபடியும் ட்ரம்ப் அரசாங்கம் வருது. ட்ரம்ப் அரசாங்கம் வந்த உடனே இந்த ஒரு செயல் திட்டத்துல இறங்க போறாங்கன்ற மாதிரியா நீங்க பத்திரிகைகள் என்றே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட பியூட்டி என்னன்னு பாருங்க, இப்ப ஓல் சான்சலோட முன்னாள் சான்சலர் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜெர்மனோட பொருளாதார வீழ்ச்சிக்கு மிக முக்கிய காரணமே நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை வீழ்த்தம் தான். ஏன்னா நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் தான் ஐரோப்பானுடைய முக்கிய ஆதாரம். அப்படி இருக்கும்போது இவங்க நாட்டுக்குள்ள வந்துதான் some percentage 5% of tax money எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க அந்த மற்ற நாட்டுக்கு அனுப்புறாங்க. இதுவே ஒரு பொருளாதார ஆதாரமாக இருந்தது. இதை தகர்த்ததுக்கு அப்புறம் இந்த ஆதாரத்தை பெரிய அளவுக்கு வளர்த்தி கொண்டது யார் அப்படின்னா இந்த பக்கம் போலந்து. போலந்து அப்படி இருந்தும் நம்மளுக்கு இணையான ஒரு மிலிட்ரி பேஸ்ல இருந்து மீதி எல்லாத்தையும் வளர்ந்துருக்காங்க. நம்ம பொருளாதாரத்தை நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனுக்கு பிஃபோர் நம்மளும் போலந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு ஆஃப்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப நார்வேல இருந்து மற்ற இடத்துல இருந்து போலந்து டைரக்டா வாங்கி அவங்க மற்ற நாடுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றது வந்து மிகப்பெரிய வேதனை அளிக்கக்கூடிய செயல். இது தெரிந்தே நடக்கிறதுன்னு ஒரு கண்கூடா ஒரு செய்தியை ஒண்ணு என்று கொடுத்திருக்காங்க. இதுல ரோல் பிளே விளையாடுறது யார் அப்படின்னா அமெரிக்கா தான். ஏன்னா இதே ட்ரம்ப் அவர்கள் இதற்கு முன்னாடி, அதாவது பைடன் வரதுக்கு முன்னாடி நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கும்போது ஜெர்மனி எச்சரித்தாங்க. அந்த கட்டப்படுகிற நிறுவனங்கள் 5 நிறுவனங்கள் மீது அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை போட்டு பல சிக்கல்களை தாண்டி அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைனோட ப்ராஜெக்ட் வந்து சக்சஸ் ஆச்சு. இதுக்கு வந்து சுவிஸ்னுடைய பேங்க்ல இருந்து கூட கிட்டத்தட்ட ஒரு 6 பில்லியன் பக்கம் வந்து லோன் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தகர்த்தது. இப்ப அமெரிக்காவோட பலே பிளான் என்னன்னா, அதை ஏன் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு நம்ம ஏன் வாங்கக்கூடாது, இப்ப நம்ம தானே என்னன்னா அது வந்து சோ சிம்பிள். இது அது வந்து ஏமாந்து போறது யாரோ இருக்கட்டும், அது உங்க பார்வை கிட்டுறேன் பாருங்களேன். உலகத்துல ஒரு பிசினஸோட சூழ்ச்சியில என்னெல்லாம் எந்த நாடுகள்லாம் ஏமாத்தி எப்படியெல்லாம் கொண்டு வந்து தனது நிறுவனத்தினுடைய ஸ்தாபனத்தை அங்க மெயின் மேஜர் பிளேவா கொண்டு வந்து இப்ப ரஷ்யாவும் என்ன ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க அப்படின்னாங்கன்னா, இதுக்கப்புறம் சப்போஸ் அமெரிக்கா கன்செப்ட் கொண்டு வந்து கேஸ்ப்ரோம் இடத்துல அவங்க உட்காந்தாலும் சரி நம்மளுக்கு தேவை. ஏன்னா பொருளாதார ரீதியா நம்ம நேற்று கூட பார்த்து வந்தோம், ரஷ்யா சிக்கல்களை சந்திக்க போகிறது, வர காலக்கூடிய சந்திக்கும். அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை சரி நமக்கு என்ன மாட்ட போறது ஐரோப்பா தான், நம்ம கொடுத்துட்டு போலாமேன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். சரி பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுல யார் புத்திசாலி நீங்க பாத்துக்கோங்க, இதுல யார் அடிமட்ட முட்டாள் அப்படின்றதே நீங்க கருத்துல கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இது ஏன்னா இப்ப ஐரோப்பா ஏத்துக்குவாங்க, அமெரிக்கா தானே கொடுக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னுவாங்க. ஏன்னா இப்ப வரக்கூடிய வின்டர் சீசன்ல பெரிய ஒரு நெருக்கடி உக்ரைன் பாருங்க, ஐரோப்பாவில் ஆல்மோஸ்ட் இது எப்படி அவங்க கம்பேரிட்டிவ் கொண்டு வராங்கன்னா 45% ஒரு 5-6 வருஷம் ஒரு 10 வருஷத்துக்கு இந்த மாதிரி அளவுக்கு டவுன் போனதே இல்லையா. அவங்க ரிசர்வ் டோட்டலா இல்லை. கேஸையும் சொல்றேன், அந்த ஆயிலும் சொல்றேன், கடந்த 5-6 வருஷத்துல இந்த மாதிரி லோவா இறங்குனதே இல்லையா. அந்த அளவுக்கு ரொம்ப லோவில் இருக்காங்க. ப்ரைஸ் வந்து இன்னும் ஹெவி ஆயிடுச்சு. அடுத்து இன்னும் வரக்கூடிய வின்டர் சீசன்ல ரொம்ப ஒரு டஃப்பான காலகட்டம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. இந்த வாரம் ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து இப்ப இதுல உக்ரைனுக்கும் ஒரு பயம் வந்துருச்சு சைட்ல. இப்ப ஆயுதங்கள் கொடுக்குறோம், அடிக்கிறோம், பண்றோம், எல்லாம் பிரச்சனை இல்லை. நாளைக்கு திடீர்னு ட்ரம்ப் வந்து அடுத்தடுத்து உதவி செய்ய முடியல அப்படின்னா வரக்கூடிய வின்டர் சீசன்ல அடுத்து ஒரு 3-4 மாசத்துக்கு போன வருஷத்தை விட இந்த வருஷம் எனர்ஜி பெரிய அளவுக்கு டவுன் ஆயிருக்கு. குறிப்பா மின்சாரம் தேவையா இருக்கட்டும், இது எதுவும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. நாளைக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டுனா என்ன பண்றது, அதுக்கான ஒரு பெரிய நெருக்கடி. ரஷ்யாவை நெருக்கடி ஆடுறதை விட இவங்க அதை விட நெருக்கடியில இருக்காங்க. இப்ப உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்து நம்ம சம்பவத்துக்கு போயிடலாம். இது அங்க இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனு. சம்பவம் அப்படின்னா டினிபுரோ பகுதியில குறிப்பா ஓர்னிக்ஸ் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமா தாக்கல் நடத்தினாங்க இல்லையா. அதை உக்ரைன் கொஞ்சமா வெளிப்படுத்தாம இருந்தாங்க. இப்ப தீவிர ஆலோசனை ஈடுபட்டு இருக்காங்க. சும்மா அங்க ஒரு குழியை தோண்டி தலையை உள்ள விட்டு அப்படியே இப்படி பைனாகுலர் எடுத்து பார்த்தாங்கன்னா மணி ஃபுல் டேவும் அப்படியே இருக்காங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கான ஆராய்ச்சியில ஈடுபட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்சு அவனுடைய ஸ்பீடு வந்து ஒரு 13,000 கிலோமீட்டர் பர் ஹவரா கூட இருந்திருக்கலாம்ன்ற மாதிரி சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. அதனால ஜெலன்ஸ்கி ஃபுல்லா ஆராய்ஞ்சு அமெரிக்காவுக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவோட முக்கியமான நபர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. நம்மளும் இந்த மாதிரி ஏன் நம்மளால முடியல, எப்படி முடியல, எப்படி இதை நடத்துனாங்கன்னு ஒரே இப்ப மனவேதனையில இருக்காங்க. அந்த மனவேதனையை எப்படி சொல்றது அப்படின்னா, ஜெர்மனியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் போரிஸ் பிஸ்டோரியஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த வேர்ல்டு ஆர்டர் தனது பங்களிப்புக்கு கொண்டு வரணும், தான் ஒரு நாட்டாம நிரூபிக்க விரும்புறாரு புட்டின் அவர்கள். நாங்க கஷ்டப்பட்டு ஒரு வருஷமா உருவாக்கப்பட்ட ஆயுதங்களை 3 மாசத்துல உருவாக்கி இருக்கிறாரு புட்டின் அவர்கள். இது ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. இதெல்லாம் எதை நோக்கி போகிறது என்றால் தான் ஒரு சர்வாதிகாரி போல உலகத்தையே தனது கட்டுக்குள் கொண்டு வரணும்னு நினைக்கிறாருன்றாங்க. அந்த பக்கம் சொல்றதை விட இந்த பக்கம் சொல்றாரு அப்படின்ற ஒரு டைலாக் இருந்தது. ஸோ இதெல்லாம் எதை நோக்கி வருது அப்படின்னா, வரக்கூட காலகட்டங்கள்ல இந்த தாக்குதல் அதிகமா இருக்கும்னு ஐரோப்பா நாடுகள் ரொம்ப கொஞ்சம் தலைவர்கள் மட்டும் தான் பரபரப்பா இருக்காங்க. அதையும் சொல்லிடுறேன். அங்க இருக்கக்கூடிய மக்கள் பரபரப்பா இருக்காங்களான்னா போங்க சார், அப்படி போங்க. ஏன்னா இப்ப ஜெர்மன்ல எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்காக இது மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பரபரப்பாக்குவாங்க, ஆக்கதான் செய்வாங்க. அது ஒரு விஷயம். அதே சமயத்துல தைவானும் சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க, உக்ரைன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மளுக்கு எதுக்குங்க இப்ப ஆயுதம்? யாரு முன்னாள் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் வந்து ஷாயிங்வன் அவர்கள் இப்போதைய நிலைமைக்கு தைவான் ஒரு நல்ல நாடா இருந்தா இப்போதைக்கும் சீனா இன்னும் இப்ப 50 வருஷம் கழிச்சு தான் தாக்கல் நடத்துவாங்க. கொடுங்க, உக்ரைனு கொடுங்க, உக்ரைன் ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தில் இருக்காங்க, அதனால அங்க கொடுங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு முன்னாள் பிரசிடென்ட் வந்து கேட்டிருக்காரு. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, வடகொரியா வீரர்கள் ரஷ்யாவுக்குள்ள போனதுனாலதான் இந்த அளவுக்கான தாக்குதல்களையும் இந்த அளவுக்கு ரஷ்யாவுக்குள்ள போயிட்டு தாக்கல் நடத்தலாம் என்ற உத்தரவுகளை அடுத்தடுத்து உத்தரவிட்டுக் கொண்டிருக்கிறது அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ் எல்லாம். இப்ப இன்னொரு பினான்சியல் டைம்ஸ் என்ன ஒரு புதிய தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, எமினி ஹவுதிகள் இருக்காங்களே, எமினி ஹவுதிகள் இருந்து செலக்டட் பண்ண வீரர்கள் எல்லாமே வந்து இப்ப அடுத்து ரஷ்யாவுக்குள்ள போயிட்டு போரிட போறாங்கன்ற ஒரு பகீர் தகவல். இந்த பகீர் தகவல் இன்று மாலையிலிருந்து உலா வந்து கொண்டிருக்கிறது. இது முழுமையான தகவல் இன்னும் வரல. அப்ப எமினி ஹவுதிகள் மீது பொருளாதார தடை போடுவாங்களாம் இந்த இடத்துல அப்படின்னு ஒரு கேள்விக்குரிய போட்டுக்கலாம். ஏன்னா வடகொரியா வீரர்கள் அனுப்புனதுக்கே கொய்ய முய்யோன்னாங்க. இன்னும் அவங்க எமினி ஹவுதிகள் வேற இந்த செங்கடல் பகுதியில பண்ற டார்ச்சரே இன்னும் அமெரிக்காவால முடிச்சு வைக்க முடியல. கடைசியில என்ன பண்ணாங்க, அந்த ஆபிரகாம் கப்பலை எடுத்துட்டே போயிட்டாங்க. ஐயா எங்களால முடியல, நாங்க போறோம் அப்படின்னு அவங்க அங்கிருந்து எடுத்துட்டே போயிட்டாங்க. நாங்க சொல்யூஷனே கிடைக்கல. இப்போதைய நிலைமைக்கு அந்த ரெட்சி கடல் பகுதியில எதுவுமே ஏற்றுமதி இறக்குமதி பண்ண முடியாம தடுத்துட்டு இருக்காங்க. அது Operation Prosperity Guardian complete failure. வீரவசனம் விட்ட அமெரிக்கா, குறிப்பா பைடன் don't do இட்னாரு. இன்னைக்கு அவரே do it பண்ண முடியாம வெளியேறிட்டார். அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை அடுத்து எமினி ஹவுதிகள் அங்க ரஷ்யாவுக்கான போர் வீரர்களை அனுப்புறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் டேஞ்சர் தான். இருந்தாலும் உக்ரைன் வந்து ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்திருக்காங்க. இந்த நவம்பர் 17ல இருந்து 24க்குள்ள, இங்க ஒரு 3 அங்க ஒரு 4, 7 நாள்ல 9860 பேர் வந்து இறந்து போயிருக்காங்களாம். இது பெரிய லாஸ். ஆல்மோஸ்ட் 10,000 பேர் 7 நாளுக்கு அப்படின்னா என்ன, அங்க வீரர்கள் இருக்காங்களா, எல்லாம் ஏதாவது தேருவாங்களா, இல்ல வெறும் ஒரு எம்டி ஸ்பேஸை பார்த்து தான் உக்ரைன் சுட்டுட்டு இருக்காங்களான்றது ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. அதெல்லாம் உக்ரைன் தரப்புல கிளைம் பண்ணியிருக்காங்க. அந்த குருக்ஸ் ரீஜியன்ல S-400 air defence சிஸ்டத்தை வந்து நாங்க முடிச்சு வச்சிருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலா ஒரே ஒரு தகவல் தான் அந்த உக்ரைனுடைய செய்திகள் தான். அதாவது வடகொரியா வீரர்கள் ரஷ்யாவுக்குள்ள அனுப்பிட்டாங்க, மூன்றாம் உலகத்தை தொடங்குது. எமினி ஹவுதிகள் அனுப்புறாங்க, பெரிய டேஞ்சர் ஆகுது. இன்று குருக்ஸ் ரீஜியன்ல யூகேனுடைய சீனியர் சோல்ஜர், பிரிட்டிஷ் ஆர்மியோட senior soldier James Scott Anderson அவர்கள் இப்போ பிரசன்ட் வந்து சோல்ஜரா தான் இருக்கிறாரு. அவர் கைப்பற்றி இருக்கிறாங்க. அவரை கைப்பற்றி முன்னாடி வந்து பேட்டி கொடுக்குற மாதிரி வந்து எடுத்திருக்காங்க. அப்ப இதை நம்ம என்ன சொல்லலாம்? அப்ப கிரிக்ஸ் ரீஜியன்ல போரிடுற வீரர்கள் யாரு? உங்க யூகேனுடைய மிலிட்ரி, குறிப்பா சீனியர் பர்சன், முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் கிரிக்ஸ் ரீஜியன்ல கைது பண்ணியிருக்காங்க. யாரு? கிரிக்ஸ் ரீஜியன். அப்ப இத்தனை நாள் நீங்க என்ன சொன்னீங்க? எங்க வீரர்கள் ஒருத்தர் கூட கிடையாது, அதை போரிடுறது எல்லாமே உக்ரைனுடைய வீரர்கள், எல்லாம் மிஷினரிஸ். மிஷினரிஸ் அப்படின்னா அவங்க நிறைய பேர் பணம் கொடுத்தா போய் சேர்றவங்க இருக்காங்க, எல்லாமே எக்ஸ் சோல்ஜர்ஸ் தான் இருப்பாங்க. உங்க கரண்ட் சோல்ஜர்ஸ் அந்த இடத்துல மாட்டியிருக்காங்க, கைது பண்ணி இருக்காங்க, கைது பண்ணி வீடியோவை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் யூகே என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஸோ எத்தனை நாள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி பில்டப் போட்டு இருக்காங்கன்னா, ஏதோ நேட்டோனா ஏதோ சாரி உக்ரைனுடைய வீரர்கள் தான் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இல்ல, உக்ரைனுடைய வீரர்கள் 5% கூட இல்ல. அதை முழுக்க முழுக்க அங்க ஃபைட் பண்றது அத்தனை பேரும் நேட்டோனுடைய வீரர்கள் என்று ஏற்கனவே ரஷ்யா சொல்லிட்டாங்க. அதனாலதான் ரஷ்யா என்ன பண்றாங்க, ப்ரூவ் பண்றதுக்கு இது ஒன்னே ஒண்ணு மட்டும் விட்டுட்டு, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட உங்ககிட்ட டெலகிராம்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். கைதான வீரர்களை யாருமே கொண்டு போயிட்டு அவங்க பேரம் பேச விரும்பல, எல்லாத்தையும் அங்கேயே கொண்டுட்டாங்க, சுட்டுட்டாங்க. அந்த வீடியோ பதிவு கூட நான் போட்டிருந்தேன். அது உக்ரைன் தரப்புல கண்டனம் விதிச்சிருந்தாங்க. அதனாலதான் இன்று கூட ஒரு வீடியோ பதிவு நான் உங்க டெலகிராம்ல ஷேர் பண்ணியிருந்தேன். ரஷ்யாவுடைய சோல்ஜர்ஸும் ஆயுதம் இல்லாம இருக்கும்போது உக்ரைன் என்ன பண்றாங்க, ட்ரோன் அவர் மீது அனுப்பி வந்து கொண்டிருக்காங்க. இந்த ரெண்டு நிகழ்வுகளும் பார்க்கும்போது தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ இனி யூகேனுடைய கபட நாடகம் என்ன சொல்ல போறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப நம்ம நேரா ரஷ்யா கிட்ட போயிடலாம். ரஷ்யான்ற பாருங்க, இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தகவல், அல்ஜீரியா. அல்ஜீரியா தான் ஃபர்ஸ்ட் கண்ட்ரி ரஷ்யா கிட்ட Su-57 fighter jet வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 20யா 30யான்னு தெரியல, எத்தனைன்னு தெரியல, கவுண்ட் போயிட்டு இருக்குன்னு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு டீல் அப்படின்னு சொல்லப்படுகிறது அங்க இருக்கிற தகவல். இஸ்ரேலுக்கு என்ன ஆச்சு? இஸ்ரேல் வந்து கடந்த 2 நாட்களாக நாங்கள் பெரிய அளவுக்கு ஹெஸ்போல்லாவோட நிலைகளை வளைச்சிட்டோம், அவங்களுடைய இராணுவ குடோன்களை அழிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் அவங்க 80% அவங்களுடைய ஆயுதம் வந்து கிட்டத்தட்ட டவுன் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு, இன்னும் ஒரு 20% தான் இருக்குன்னு நெதன்யாகு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஹெலாவி அவர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. கேட்டாஸ் அவர்கள்லாம் இப்பதான் புதிய டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவருமே வந்து நேற்று பெரிய தகவலை சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்று எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இன்று மட்டும் 33 ஹெஸ்போல்லாவோட ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, நடத்தப்பட்டது மட்டும். அது இல்லாம சுட்டு வீழ்த்தினதெல்லாம் வேற. காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ரெஸ்ட் விடாம டெல்லவியூ பகுதி, எய்ஃபா பகுதி, இது எல்லா பதிவும் நான் உங்ககிட்ட நான் டெலகிராம்ல அமைச்சிருக்கேன். நான் அவங்க தாக்கல் நடத்தப்பட்ட பகுதி, இலக்காக்கப்பட்ட பகுதி, சேதாரம் அடைந்த வீடுகள், நிறைய பகுதிகள் வந்து பற்றி எறிந்த பகுதிகள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். நான் இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ்.
ஹெஸ்புல்லா கிட்ட ஆயுதங்கள் இல்லை, வீழ்த்தி விட்டோம், ஆல்மோஸ்ட் அவங்கள நெருங்கிட்டோம்னு சொல்லப்பட்ட இஸ்ரேலுக்கு இதுவரை இல்லாத தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறது. இதற்கு முன்பெல்லாம் அயன்டோம் வந்து பெரிய அளவுக்கு சுட்டு வீழ்த்தப்பட்டு கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. ஆனா இன்று நடத்தப்பட்ட தாக்குதல்ல இஸ்ரேலுடைய நிலைகள் நிறைய இடத்துல வந்து விழுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்துல ஒரு 15 எக்ஸ்பிளோசிவ் மாதிரி சொன்னாங்க, கிரியாட் ஹாட்டா அப்படின்ற ஒரு பகுதியில், அக்கோவா அப்படின்ற ஒரு ஏரியாவிலையும். அதுக்கப்புறம் போக போக பார்த்தோன்னா நிலைமை கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அப்ப நம்ம என்ன நினைக்கலாம் அப்படின்னா, நேற்று தான் ஒருத்தர் பாசிட்டிவ் நியூஸ் வந்து சொல்லிட்டு போனாரு, கண்டிப்பா லெபனானும் இஸ்ரேலும் பேச்சுவார்த்தை ரொம்ப நெருங்கிட்டோம், சக்சஸ் பண்ணிடும்னு சொன்னாரு. பட் அடுத்த நாள் நிகழ்வு வேற மாதிரி இருக்கு. இன்னொரு நிகழ்வு கூட சொல்லலாம். வெள்ளிக்கிழமை சென்ட்காம் இருக்குல்ல, அமெரிக்காவுடைய சென்ட்காமுடைய முக்கிய கமாண்டர் மிச்சல் குரில்லா அவர்களும் எங்க இஸ்ரேலுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெர்சி அலாவி அவர்களும் சுச்சுவேஷனை பத்தி ரொம்ப டீப்பா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மேபி லெபனான் மீது அந்த ஃப்ரைடே டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் சனிக்கிழமை தாக்குதல் அதிகமா இருந்தது, அதையும் நம்ம குறிப்பிட முடியும். அதே போல இன்று காலையில கூட இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு நிலைகள் மீது தாக்கல் நடத்தினாங்க. பட் ஆனா லெபனானுடைய ஆர்மி ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய நிலைகள் அது. அதனால என்னாச்சுன்னா அங்க லெபனானுடைய வீரர்கள், அதை புரிஞ்சுக்கணும், ஹெஸ்போல்லா வீரர் வேற, லெபனான் வீரர்கள் வேற. லெபனானுடைய ராணுவ வீரர்கள் 2 பேர் இறந்து போனதாகவும் 18 பேருக்கு காயம் அடைஞ்ச உடனே மிக்காட்டி அவர்கள் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார் இஸ்ரேலுக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அங்க சுத்தி இங்க சுத்தி நாங்க அமைதியா நாங்க பாட்டு ஒரு ஓரமா தான் இருக்கோம், எங்களை மேல கை வைக்கிறீங்கன்ட்டு கொஞ்சம் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. போதாத குறைக்கு கேண்டஸ் அவர்கள் இதுக்கு முன்னாடி நெதன்யாகு அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாரு. அமைதி மார்க்கம் அவர் திரும்பாதனால நான் அந்த என்னுடைய கூட்டணி கொடுக்கறத வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அளவுக்கு சொல்லி வெளியேறின அவரே வந்து திடீர்னு வெகுண்டு எழுந்துட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம ஹெஸ்புல்லா விட்டு வைக்க கூடாது, லெபனான் வந்து ஹெஸ்புல்லா வளர்த்தி அவங்க தாக்கல் நடத்துற வரைக்கும் இன்ன வரைக்கும் கை கட்டி வேடிக்கை பாக்குறாங்க அப்படின்னா அது அவங்களையும் அடிக்கணும் இவங்களையும் அடிக்கணும்ன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு சம்பவத்தை வேற சொல்லிட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கொடுக்கணும்னு இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, ஓடி வந்து இல்ல இல்ல நாங்க கொஞ்சம் தெரியாம தாக்கல் நடத்திட்டோம், கொஞ்சம் அப்பாலஜிஸ், நாங்க கொஞ்சம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு இஸ்ரேல் தரப்புல லெபனான் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. போதாத குறைக்கு ஐரோப்பானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜோசப் போரல் அவர்கள் நேரா போயிட்டு லெபனானுடைய மெகாட்டி அவர்களை போய் பார்த்து, என்ன பிரச்சனை, வாங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா சாப்பிட முடியுதா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, வாங்க வாங்க அப்படின்ட்டு அவங்க கிட்ட ஏதோ பேச்சுவார்த்தை நடத்திருப்பார் போல. இல்ல இவரு போயிட்டு அங்க பேச்சுவார்த்தை நடத்தி அங்க என்ன பண்ண போறாரு, சும்மா அங்க ஃபிளைட்டு அது இது இருக்கேன்னு சொல்லிட்டு தனி விமானத்துல இருந்து கிளம்பி சும்மா வீட்டுல இல்லாம அந்த நாடு நாடா சுத்துறதான் இவங்க வேலை போல, என்ன போய் இங்க சாதிக்க முடியும்? இல்ல லெபனான்ல போயிட்டு அவரு பேசிதான் அதை அமைதி கொண்டு வந்துட முடியுமா? இப்போது நிலைமைக்கு சாரம்சம் எங்க போனா அமைதி ஏற்படுமோ அங்கேயே முடியல, எங்க சும்மா போயிட்டு அமைதி ஏற்படுத்துறன்ற பேர்ல ஒரு சீனம் போறதெல்லாம் என்னத்துக்கு அதை யூஸ்ன்னு எனக்கும் புரியல.
இங்க இஸ்ரேலுக்குள்ளார பெரிய ஒரு போராட்டம், நெதன்யாகுவுக்கு எதிராக பதவி விலக வேண்டும், ஆஸ்ட்ரேஜியஸ் உடனடியாக கொண்டு வர வேண்டும், போதும் நிப்பாட்டுங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க, இந்த பூ உலகில் அமைதியாக வாழலாம் என்று அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் நெதன்யாகுவுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டம் எடுக்க, நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காசா மக்களே இதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, நீங்க உங்க உயிருக்கு சேதாரம் இல்லாம நீங்க நல்லபடியா சேஃபா இருக்கணும் அப்படின்னா ஆஸ்டேஜஸ் எங்க இருக்காங்கன்னு சொல்லிடுங்க, உங்களுக்கு 5 மில்லியன் பணத்தையும் கொடுத்துட்டு உங்க உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன், அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஹமாஸுக்கு வந்து உறுதுணையா இருக்கிற மாதிரி தான், இனி எங்களுக்கு ஹமாஸ் வேற பொதுமக்கள் வேறன்ற மாதிரிலாம் இல்லை, அடி தாக்கல் நடத்த போறன்ற மாதிரியான ஒரு காட்டமான ஒரு பதில். இந்த காட்டமான பதில் நான் இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல, அந்த அளவுக்கான ஒரு பதில். அதாவது இனி அதாவது உடந்தையா இருக்கீங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் குறிப்பா ஆஸ்டேஜஸ் எங்க வைத்திருக்காங்கன்னு தெரிஞ்சு நீங்க சொல்லாம இருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு நோ டிஃபரன்ஸ், அதனால நாங்க உங்கள் மீதும் தாக்கல் நடத்த தான் போறோன்ற மாதிரியான ஒரு காட்டமான பதில். ஏற்கனவே காசாக்குள்ள பெரிய தாக்குதல், இனி மேபி இஸ்ரேல் நடத்தப்படுகிற தாக்குதல் கொஞ்சம் அதிகமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது அவரோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது. அப்படின்னா 5 மில்லியன் பணம் கொடுக்குறோம், எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஃபைனலா பாகிஸ்தான், குறிப்பாக அந்த ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில் இந்த ஷியா சன்னி பிரிவு மக்களுக்கிடையே ஒரு பெரிய கன் ஃபைட். இது வரைக்கும் கடந்த 3 நாள் 68 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கான தாக்கல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய செக்ரட்டரியேட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, ஏப்பா கொஞ்சம் நிறுத்துங்கப்பா, சொல்றதை நிறுத்துங்க அப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு நிறுத்தி வைத்திருக்காங்களாம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும், பெட்ரோல் பங்கு எல்லா மீதும் அங்கங்க துப்பாக்கி சூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில ஷியா சன்னி முஸ்லிம்ஸோட பிரிவுகளோட அந்த மோதல்களை தடுக்க முடியாம ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து தடுமாறி கொண்டிருக்கிறது. அது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நாளுக்கு நாள் இறப்புகள் அதிகமாயிட்டே போகுதுங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.